நான் சொல்றேன், தேர்தலுடைய முடிவு என்ன அப்படின்னு சொன்னா 2016இல் என்ன நடந்ததோ அதே இப்போதும் நடக்கும். நீங்க 2014ல அதிமுக ரெண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்தது. அப்ப மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு நின்னுச்சு. நீங்க ஆளுங்கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்குகள் பிரிஞ்சு அங்க என்ன செய்யல, போகல. எதிர்கட்சிகளுடைய வாக்குகள் பிரிஞ்சு போச்சு. அதிமுக மீண்டும் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றார்கள். 2021 தேர்தலையும் நான் சொல்றேன், திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. அதிமுக வாக்குகள்ல ஒரு பகுதி திமுக கூட்டணிக்கு செல்லும், ஒரு பகுதி வாக்குகளை விஜய் பெறுவார். அதிமுக பாஜக கூட்டணி மூணாவது ரவுண்டுக்கு போறதுக்கு கூட பல தொகுதிகளில் வாய்ப்பு இருக்கு. திமுக மீண்டும் வெற்றி பெறும், அதான் அதிகாரத்தை நோக்கி செல்லும். அதுதான் இப்ப அரசியலாளர்களுடைய கணிப்பும் அதுதான், கல யதார்த்தமும் அதுதான். ஏன்னா இவங்க காட்டுற இந்த காமெடி சோர்ஸ் எல்லாமே இருக்குல்ல, இது எல்லாமே இவர்களுக்கு எதிராகவே அது மாறும். அதனால் குருமூர்த்தியினுடைய அந்த ஃபார்முலா டேபிள் இருக்குல்ல, நான்